வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஒரு கிராமமே வரைபடத்திலிருந்து துடைத்து எறியப்பட்டிருக்கிறது. 200 குடும்பங்களின் வாழ்விடமாக இருந்த இந்த கிராமம் இனி என்றுமே மனிதர்கள் குடியமர முடியாது என தெரிவிக்கப்பட்டிருப்பது பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வயநாட்டில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவால் முண்டக்கை, சூரல்மலா மற்றும் அட்டமலா உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக சேதமடைந்தன. அவற்றில் பூஞ்சிரி மட்டம் என்ற சிறிய கிராமம் இருந்த சுவடே தெரியாமல் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளது. பூஞ்சிரி மட்டம் தான் நிலச்சரிவின் ஆரம்ப புள்ளியாக கருதப்படுகிறது. எனவே இந்த பகுதியில் இருந்த 100க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மற்ற பகுதிகளான சூரல்மலா மற்றும் முண்டக்கை உள்ளிட்ட பகுதிகளில் கூட மீண்டும் மக்களை குடியமர்த்த முடியும். ஆனால் சுவடே இல்லாமல் அழிந்து போன பூஞ்சிரி மட்டத்தில் இனிமேல் யாரையும் குடியமர்த்த முடியாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்திய வரைபடத்திலிருந்தே பூஞ்சிரி மட்டம் கிராமம் அழிந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. Wayanad நிலச்சரிவில் உயிரிழப்பு எண்ணிக்கை 400 கடந்துவிட்டது. இந்நிலையில் பல சடலங்கள் 85 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரபிக்கடலில் கலந்திருக்க வாய்ப்புள்ளதால் கடலோர காவல்படை உதவியை கேரள அரசு நாடியுள்ளது.